இன்னைக்கு வீடியோவில் பன்னீர் ரோஸ் பிளான்ட்டில் நம்ம நிறைய தளிர் வர்றதுக்கு, நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம எரு போடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே புதுசாக ரோஜா செடி வாங்கினா இது போல் கப்பு தொட்டியில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே வச்சு வைக்கணும். நீங்கள் உடனே மாற்றிடக்கூடாது. உடனே மாற்றினா சரி வராது. எப்போவுமே நம்ம வந்து வச்சு நம்ம வீட்டிலேயே ரெண்டு நாள் ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சிருந்து அதுக்கப்புறமா தான் நடணும். எப்போவுமே வந்து நீங்கள் அது போல் உடனே மாற்றிட்டா செடிக்கு பாதிப்பாயிடும். அவங்களும் கொஞ்ச நாள் தான் இருக்கும் இந்த பாட்டில் வச்சு. அதுக்காக தான் சொல்கிறேன் நான். நம்ம தண்ணி பழகும், நம்ம போடுற கொஞ்சம் கொஞ்சமாக எருவெல்லாம் போட்டு செடி ஏற்றுக்கும். கொஞ்ச நாள் வளர வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தொட்டி மாற்றலாம். எப்படி கொஞ்ச நாள் தான் ஆகுது இந்த தொட்டியில் நம்ம அவங்க வச்சு, அப்போ உடனே நம்ம மாற்றாம கொண்டு வந்து நம்மளும் எருவு அப்படியே கொடுக்கணும். நான் அப்படி தான் சின்ன சின்ன தொட்டியில் வாங்கினா அப்படியே தான் வச்சிடுறது. ஒன் மந்த்து கழித்து நான் மாற்றுவேன். ஒன் மந்த்துக்கு மேலே கூட சில டைமில் இருக்கும். ஏன்னா செடி டல்லாக சில டைமில் நம்ம வீட்டுக்கு வரும்போது ஆகிடும். அதை அப்படியே வச்சிடணும், நம்ம மாற்றக்கூடாது. இப்போ இங்கெல்லாம் மொட்டு இருக்குது, நிறைய மொட்டு இருக்குது, பூ இருக்குது. ஏற்கனவே பூத்த பூ பாருங்கள். அந்த பூவெல்லாம் நம்ம பழைய பூவெல்லாம் கட் பண்ணிவிட்டு எரு கொடுக்கணும் எப்போவுமே, அப்போ தான் நல்லது. நான் இப்போ வந்து எரு மட்டும் போட்டு காட்டுறேன். அந்த சின்ன தொட்டிலே எரு எப்படி கொடுக்கறதுன்னா கொடுக்கலாம். கொஞ்சமாக சீண்டிட்டு மண் அதுக்குள்ளேயே எரு கொடுக்கணும். பூவெல்லாம் கண்டிப்பாக கட் பண்ணிடணும், மொட்டு மட்டும் விட்டுடணும். ஏற்கனவே நான் அப்படி தான் எருவெல்லாம் போடுறேன். குட்டி தொட்டி கூட அழகாக போடலாம் நீங்கள் எருவு. பாருங்கள், இது வந்து டீ தூள் வேஸ்ட்டு. டீ தூள் வேஸ்ட்டு போடும்போது நிறைய இலையெல்லாம் வளரும், நிறைய இலைகள் வரும். அதாவது பிரான்ச்சஸ் அதிகமாக கொடுக்கும். அதே சமயத்தில் பாருங்கள், கொஞ்சமாக வந்து வெங்காயம் தோல், பூண்டு தோல் இருந்தால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நீங்கள் ரெண்டுமே கலந்த போல். ஆனால் அதிக அதிகமாக கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் போல் தான் கொடுக்கணும். லைட்டாக சாயில் வந்து நீங்கள் இது போல் சீண்டிடணும். அதாவது சீண்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வைக்கணும். அதாவது டீ தூள் தூவிட்டு வெங்காயம் தோலெல்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து மேலுக்கு வந்து சாயில் கவர் பண்ணிடணும். மழை சமயத்தில் வந்து கொக்கோ பீட் போடக்கூடாது. அதாவது மண், மணல், ரிவர் சாண்டு, சாயில் நீங்கள் சேர்த்துட்டு மேலே போயிட்டு வச்சிடணும். வெங்காயம் தோல், டீ தூள் தெரியாதபடி. ஆனால் லைட்டாக வந்து சாயில் சீண்டி தான் விடணும். இப்போ மழை வந்ததுனால கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது சாயில், அதனால நான் அதிகமாக சீண்டலை, அப்படியே தான் போடுறேன். கொஞ்சமாக வெங்காயம் தூள், ஒரு ஸ்பூன் டீ தூள் பவுட்ரு. டீ தூள் வந்து வேஸ்ட்டு போட்டேன் நான். நீங்கள் வந்து புதுசு எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடலாம். டீ பவுட்ரு புதுசு போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தான் போடணும். நீங்கள் இது போல் போடுறதுனால நிறைய வந்து பிரான்ச்சஸ் எழும்பி வரும். அதே சமயத்தில் இப்போ இது போல் போட்டுட்டோம். எப்படி வந்து டூ வீக்ஸ் ஆகும் மக்கி வர்றதுக்கு.
அதுக்குள்ளே நம்ம வந்து சீவீடு அது போலலாம் ஊற்றுறோம். அதுக்கப்புறமா வந்து ஹியூமிக்கெல்லாம் ஊற்றுறோம். அதுக்கு பதில் தான் நம்ம இதெல்லாம் போட்டுடுறோம். போட்டுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தால் நல்லா செடி வேலை செய்யும். அதாவது ரூட்டெல்லாம் நல்லா சுற்றும். நான் அப்படி தான் போடுறது. சப்போஸ் உங்களுக்கு இதெல்லாம் பண்ண நேரம் இல்லைனாக்கா என்பிகே வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் வாங்கி வச்சுக்கின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். ஹியூமிக்கும் வாங்கி வச்சுக்கலாம். ஹியூமிக்கு சீவீடு இது போலெல்லாம் வாங்கி வச்சுக்கின்னு ஒரு லிட்டர் தண்ணியில் இப்போ ஹியூமிக் ஊற்றுறீங்க, ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் ஒன் எம்எல் வந்து சேர்த்துட்டு நீங்கள் ஒவ்வொரு கிளாஸ் செடிக்கு ஊற்றலாம். அது போல் கூட கொடுக்கலாம். நான் வந்து ரொம்ப இது போல் கிச்சன் வேஸ்ட்டு தான் நான் போடுவேன் ரோஸ் பிளான்ட்டுக்கு. மேலுக்கு வந்து நீங்கள் வந்து வெங்காயம் தோல், பூண்டு தோல், பச்சை மிளகா இதெல்லாம் வந்து தண்ணியில் நல்லா மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கொஞ்சமாக விழுது எடுத்து தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். சூப்பராக பிளான்ட்டு டிசீஸ் வராமல் நல்லா வளரும். அது வந்து மாவு பூச்சி மேலே வந்து டிசீஸ் வந்ததுன்னா ஸ்ப்ரே பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வீடியோ பண்ணுறேன். இது போலெல்லாம் டீ தூள், வெங்காயம் தூள் வச்சுட்டோம் சாயில்குள்ளே. அதுக்கப்புறமா தளிர் வந்ததுமே மொட்டு வரும்போது வேறு எரு கொடுக்கணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.